கேட்டின் மகன் கெட்டழிந்தான், கெட்ட குமாரனை பாவத்தின் சம்பளம் மரணமே, பாவத்தில் மாளாதே. காலங்களும் கடந்திடும், வால வயதும் மாறும், தேவனை சந்திக்கும் வேளையிலே தேடி நீ வாராயோ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது வேதபாரகன் ஒருவன் வந்து, போதகரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்றான். பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே ஒரு மனிதன் ஆண்டவரை போதகரே என்று கூப்பிடுகிறான். உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களும் மற்றவர்களும் அவரை அநேக தரம் போதகர் என்று அழைத்திருக்கிறார்கள். அவரும் அந்த போதகர் என்கிற வார்த்தைக்கு அனுமதி கொடுத்து சொல்கிறார், நீங்கள் என்னை போதகர் என்று சொல்லுகிறதிலே சரியாக சொல்கிறீர்கள். யோவான் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு போதகர். அவர் முழு உலகத்திற்கும் போதகராயிருக்கிறார். பூமியிலே அவர் ஊழியம் செய்த நாட்களில் அதிகமான நேரத்தை அவர் ஜனங்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் அநேக ஆவிக்குரிய காரியங்களை குறித்தும் போதித்தார். அவர் ஜனங்களுக்கு பரலோகத்தின் காரியங்களை குறித்தும் ஆவிக்குரிய காரியங்களை குறித்தும் செயல்முறையான உதாரணங்களோடு சரளமாக கற்றுக் கொடுத்தார். அவருடைய போதகம் சகல காலத்திற்கும் ஆவிக்குரிய முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டாக இருந்தது. அவர் மலையிலே போதித்தார், ஆலயத்திலே போதித்தார், படவிலே போதித்தார், சபையிலே போதித்தார், வீட்டிலே போதித்தார், பிரயாணத்திலே போதித்தார். மலையிலே அவரால் கொடுக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே இன்றைக்கும் உலகத்திலுள்ள அநேக மனிதர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அவருடைய போதகங்கள் அதிசயமாயிருந்தது. பரிசேயர்களைப் போல அல்ல, அதிகாரத்தோடு போதித்தார். ஜனங்களும் அதை கவனமாய் கவனித்தார்கள், கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் துக்கமான காரியம் என்னவென்றால், அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி, அநேகர் போதகரே, நல்ல போதகரே, லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே அவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவரை தேவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் மேல் விசுவாசமும் கொள்ளவில்லை. கடைசியிலே அவர்களுக்கு நாசம் நேரிட்டது. அவர்கள் நரகத்திற்கு போனார்கள். அவர்களுக்கு உதாரணமாய் யூதாஸ் காரியோத் இருக்கிறான். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போதகரே என்று சொன்னான், ஆனால் தேவனே என்று சொல்லவில்லை. மத்தேயு 26:39. பிரியமானவர்களே, நீங்கள் இன்றைக்கு அவரை தேவன் என்று அழைப்பீர்களா? கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவர்களும் அவரை தேவனாக நாம் விசுவாசிப்போம். அதற்கு பின்பு போதகராக அவரை விசுவாசித்து அவருடைய போதகத்தை கைக்கொள்வோம். இன்னும் அதிகமாக அவரை அறிந்து கொள்வோம், அவர் யார் என்று.